அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். காலச்சக்கரத்தில் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப இலகுவாக செஞ்சு பெரிய லாபத்தை அடைய முடியும். இலகுவாக செஞ்சு பெரிய லாபத்தை அடைய முடியும். அப்போ இந்த இலகுவாக செஞ்சு பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஒரு அருமையான விஷயங்கள் தான் விருட்சம். விருட்சம் என்பது எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு வந்து கிடைக்குது. அப்ப இந்த மனிதர்கள் வந்து நினைத்தால் இந்த மனிதர்கள் நினைத்தால் ஒரு ஆறு விதமான மரங்களை நட்டு நம்ம வீட்டு தொட்டிலே வைக்கலாம். அது வந்து ஒரு பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. மாடியில வந்து ஆறு செடிகள் வைக்கிறது இருக்கு. அதுக்குண்டான இன்னைக்கு எவ்வளவோ வந்து பொருள்கள் அற்புதமாக இருக்கிறது. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு பணமழை வேண்டும், எல்லாரும் பணமழை வேண்டும் அப்படின்னு சொல்லி வீடியோவில் பணமழைன்னு போட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து நைட்லேயே வந்து என்ன சொன்னால் ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய் பேருக்கு மேலே பார்த்துடுறீங்க. சந்தோஷமா தான் இருக்குது. ஆனால் செயல்படுத்துகின்ற விதத்தில் வந்து சரியாக செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அப்ப எல்லா மனிதனுமே நெல்லி மரம் ஒன்று கண்டிப்பாக நட்டணும். சரி, எனக்கு நெல்லி மரம் நட்ட முடியாது என்று சொன்னால் காக்கைக்கு தினமும் பழைய சாதம் போடக்கூடாது. எல்லாரும் காலையில் எழுந்திரிச்சோன்னா வீட்டில் வச்சிருக்கிற மிச்சத்தை பீச்சை அப்படி போடக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான சாதம் தான் போடணும். இல்லைன்னா நைட்டு வந்து இத்தனைக்கான பொங்கி வச்சிருந்து அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு வச்சிருந்து அதை போடலாம். அதாவது நம்ம சாப்பிட்டு மீதம் மிச்சம் இருக்கிறத வந்து வந்து யமனுடைய வாகனத்திற்கு, சனீஸ்வர பகவானுடைய வாகனத்திற்கு காக்கைக்கு போட்டீர்கள் என்று சொன்னால் அவர் கொஞ்சம் பிடிவாதக்காரர். பழைய சாதம் எதிர்பார்ப்பாரு. ஆனால் அந்த பழைய சாதம் என்பது இரவு பொங்கி வச்சு தண்ணி ஊற்றி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷமா சாப்பிடக்கூடியவர். அப்ப ஒன்று நெல்லி மரத்தை நட்டு பராமரியுங்கள், அல்லது காகத்திற்கு தினமும் உணவிடுங்கள். இது ஒரு விதமான பணம் வருவதற்குண்டான ஒரு வழி. அதற்கடுத்து மூங்கில் மரம். மூங்கில் மரத்தை நட்டு பராமரியுங்கள். மூங்கில் மரத்தை நட்டு பராமரிக்கலாம். அப்படி மூங்கில் மரத்தை நட்டு பராமரிப்பது பணவரவை அதிகப்படுத்தும். இது வந்து ஒரு உண்மையான உண்மை. அதனாலதான் இந்த க கடைகள் எல்லாம் மூங்கில் செடி வாங்கி வச்சாங்க சார், வீட்டில் ஒரு ஓரத்தில் வச்சு வளர்ப்பதற்கு காரணமே பண வரவை பெருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மூங்கில் செடிக்கு கண்டிப்பாக உண்டு.
அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து பலாமரம். பலாமரம் இப்ப எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. பலாமரம் கிடைக்குது. ஆனால் அதை ஒரு தொட்டியில வச்சு வளர்க்கணும். ஏன்னா பலா பலாமரத்திற்கு ஈக்குவலாக வேற எதையும் வந்து யூஸ் பண்ணுவதற்கு வேற ஒன்றும் சாஸ்திரத்துல சொல்லலை. அப்ப பலாமரம், அப்ப பலாமரம் வந்து வைத்து நட்டு வழிப தண்ணீர் ஊற்றி வளர்ப்பது நம்மளுடைய பண வரவை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து விழாமரம். விழாமரம் என்று சொல்லக்கூடிய அந்த விழாமரம் இப்பயும் வந்து நர்சரிகள்ல கண்டிப்பாக கிடைக்குது. விழாமரம் இருக்குது. அந்த விழாமரத்தை வந்து நீங்கள் நட்டு பராமரிக்கலாம். அது வந்து உங்களுடைய பணவரவை வலிமையாக்கக்கூடிய ஒரு சக்தி. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து வஞ்சி மரம்னு ஒன்று இருக்குது. வஞ்சி மரம்னு ஒன்று இருக்குது. அப்படி வஞ்சி மரம் உங்களுக்கு நட்ட கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஆண் குரங்குக்கு வந்து உணவளிக்கலாம். ஆண் குரங்குக்கு உணவளிக்கலாம். அப்ப வஞ்சி மரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அந்த வஞ்சி மரத்தை நட்டு பராமரிக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து தேமா, தேமா என்று சொல்லக்கூடிய தேமா என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கு. தேமா தேமா என்று சொல்லக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது. மொத்தத்துக்கு வந்து என்ன சொன்னா நெல்லி மரம், மூங்கில் மரம், பலா மரம், விழா மரம், அதற்கடுத்து என்ன சொன்னா வஞ்சி மரம், தேமா. தேமா என்று சொல்ல நர்சரியில கொண்டு போய் நீங்க கேட்டீங்கன்னா தேமா என்று சொன்னால் கேட்டாலும் கிடைக்கும். நெட்டில் போய் நீங்க தேடினாலும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மரங்களை வந்து நட்டு பராமரிப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை எந்த மனிதன் உருவாக்குகிறானோ, இல்லை எந்த இடத்திலாவது ஒரு கோவில்களில் நந்தவனங்களில் வந்து நட்டு பராமரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைத்தால் கண்டிப்பாக இன்னைக்கும் நந்தவனங்கள், கோவில் நந்தவனங்கள் சரியாக பராமரிக்கப்படவில்லை. நம்ம போய் கேட்டு வந்து என்ன சொன்னா, ஒரு இந்த ஆறு மரத்தை நான் நட்டுக்கிடுறேன் அப்படின்னு சொன்னா என்றும் இடம் கொடுப்பதற்கு காத்திருக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த ஆறு மரங்களை ஏதாவது புதிதாக தோட்டங்களை உருவாக்கி கொண்டிருப்ப இருப்பவர்களுக்கு நீங்கள் வாங்கி தானம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் ஒரு தோட்டத்தை பராமரிக்கிறவன் வந்து கண்டிப்பாக இந்த மரத்தை வேண்டான்னு சொல்லவே மாட்டான். ஐயா இந்த மரம் வந்து நீங்களே சொல்லுங்க, பண வரவை கொடுக்கக்கூடிய மரங்கள் ஐயா, நீங்கள் உங்க தோட்டத்துல, எங்களுக்கு தோட்டம் இல்லையா, எங்களுக்கு தோட்டம் இல்லையா, எங்களுக்கு அந்த மாதிரி நட்டு மாடியில வச்சு நட்டு பராமரிக்கிறதுக்கு வழி இல்லையா, நாங்க ஏழையா, உங்க தோட்டத்துல தயவு செய்து நட்டுங்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வாங்கி கொள்வார்கள். ஏனால் மரத்தை வந்து யார் ஒருவர் வந்து தானமாக வாங்கினாலும் மரத்திற்கு தோஷம் கிடையாது. எந்த மரத்துக்குமே தோஷம் கிடையாது. மரத்திற்கு தோஷம் கிடையாது.
ஆமா, உலகத்திலே வந்து தோஷம் இல்லாத ஒரு பொருள் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது மரங்கள் தான். அதற்கு தோஷம் கிடையாது. ஏன்னா மரத்திற்கு ஏன் விருட்சம் என்று பெயர் வைத்தான்? விருட்சம் என்று சொன்னால் அது விருத்தி என்ற அர்த்தம். அப்ப மரம் என்பது ஒரு விருத்தியானது, விருட்சத்தை வந்து அது வளரக்கூடியது. அப்ப இந்த இதெல்லாம் என்னது அப்படின்னு வந்து சில பேர் வந்து அதை உன்னிப்பு கவனிச்சுட்டு, நீங்க பரணி நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கீங்க, புனர்பூச நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கீங்க, பூர நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கீங்க, விசாக நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கீங்க, புரட்டாதி நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கீங்க, மூணு ப மூணு சுக்கிரனுடைய நட்சத்திரம், மூணு குருவுடைய நட்சத்திரத்துக்கு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் சிந்தனை பண்ணுங்க. அந்த சிந்தனை ஓட்டத்தில் இருக்கின்ற சிந்தனை ஓட்டத்தில் இருக்கிற ரகசியத்தை கண்டுபிடிப்பதில் நீங்கள் தவறே நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இதை செயல்படுத்த நம்ம ஆராய்ச்சி, ஒருத்தருடைய ஒருத்தருடைய கருத்துக்கள், பணம் அப்படிங்கிறத நீங்கள் சங்கடம் இல்லாமல் இருக்க வேண்டுமா? பணம் என்ற விஷயத்தில் நீங்கள் சங்கடம் இல்லாமல் இருக்க வேண்டுமா? இதை நீங்கள் செயல்படுத்துவதற்கு பாருங்கள். அல்லது இந்த ஆறு மரங்களை வாங்கி வந்து எங்காவது தானம் கொடுங்கள், கொடுத்து பராமரியுங்கள். நீங்கள் பொருளாதார பற்றாக்குறை இல்லாமல் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சிறுபணம் வேண்டும் என்று சொன்னால் சுக்கிரனுடைய மரங்களை வைக்க. இதுல நீங்க வந்து என்ன சொல்றேன்னா வந்து பூர நட்சத்திரத்துக்கு கூட எலுமிச்சங்கன்று வாங்கி தானமாக கொடுத்துடலாம். இல்லை எலுமிச்சங்கன்று நட்டு மாடியில வச்சு பராமரிக்கலாம். இதை நீங்கள் செய்ய செய்ய கண்டிப்பாக வந்து என்ன சொல்றாங்கன்னா வாழ்க்கையில் வந்து மாற்றங்கள் வரும். மாறா மாறாது என்பது எதுவுமே கிடையாது. முயற்சி தான் வெற்றியை கொடுக்கும். இப்போ நாங்களே இருக்கோம், டெய்லி ஒரு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ போடணும். என்ன பண்றது? டெய்லி எதை மா அரைச்சமாவே அரைக்க முடியாது. அதே சமயத்தில் அப்படியே தேடுறோம், டெய்லி ஏதாவது தேடுறோம், ஏதாவது புது கருத்துக்கள். இன்னைக்கு சொன்ன கருத்துக்கள் அத்தனையுமே எல்லோருக்கும் உபயோகமானது. அப்ப உபயோகமான அப்ப தேடினால் கண்டிப்பாக கிடைக்கும். அது பணத்தை தேடினாலும் கிடைக்கும், செல்வாக்கை தேடினாலும் கிடைக்கும், சந்தோஷத்தை தேடினாலும் கிடைக்கும். நாம் தேட வேண்டும் என்று கூறி பண மழை நமக்கு கொட்ட வேண்டும் என்று சொன்னால், மழை வருவது போல் வர வேண்டும் என்று சொன்னால், அருவி நீர் போல கொட்ட வேண்டும் என்று சொன்னால், இந்த ஆறு மரங்களை தானம் பண்ணுங்கள் அல்லது நட்டு பராமரியுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.